வணக்கம். மூட்டு வலியை விரட்டும் வெண்டைக்காய். வெண்டைக்காயில் பொதிந்திருக்கும் முதல் தரமான நார்ச்சத்து இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. உணவு பாதையை ஒழுங்காக இயக்கச் செய்து குடல் அதிக அளவில் சர்க்கரை சத்தை கிரகித்து கொள்ளாமல் பார்த்து கொள்கிறது. கரையும் தன்மையுள்ள கரையா தன்மையுள்ள இருவித நார்ச்சத்தை வெண்டைக்காய் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. வெண்டைக்காயில் மண்டி கிடக்கும் கொழகொழப்பு மிக்க பித்த நீர், மன்னிக்கவும், கொழகொழப்பு மிக்க ஜவ்வுத்தன்மை இரத்தத்தில் கொழுப்புத்தன்மை மற்றும் பித்த நீர் அதிகரிக்கா வண்ணம் அவற்றை ஈரலின் துணை கொண்டு கட்டுப்படுத்துகிறது. வெண்டைக்காய் ஒரு சிறந்த மலமிளக்கியாகவும் பயன் தருகிறது. வெண்டைக்காயிலுள்ள வளவளப்பு பொருள் பெருங்குடலின் உட்பகுதியில் பதிந்து பெருங்குடலின் செயலை செம்மைப்படுத்துகிறது. இயந்திரத்திற்கு எண்ணெய் இடுவது போல இது பெருங்குடலுக்கு எண்ணெய் போல் லூப்ரிகேஷன் போல பயன் தருகிறது. வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்தானது குடலில் உள்ள நீரை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு மலத்தை சிறிது கட்டும்படி செய்கிறது. இதனால் மலம் நீர்த்து பேதியாகாமல் கெட்டியாக போக உதவுகிறது. மேலும் இதனால் மலச்சிக்கல் தவிர்க்கப்படுகிறது. மற்ற மலமிளக்கிகளைப் போல் இல்லாமல் குடலுக்கு துன்பம் தராமல் குடலை எரிச்சலாக்கி புண்படுத்தாமல் மிக்க பாதுகாப்பான மலமிளக்கியாக செயல்படுகிறது. வெண்டைக்காயிலுள்ள வழுவழுப்பான திரவம் கொழுப்புச்சத்தையும் உணவில் உள்ள நச்சுப் பொருளையும் பித்த நீரையும் கட்டுப்படுத்தி வெளியேற்ற வல்லது. இதனால் குடலில் ஏற்படுகின்ற பல்வேறு நோய்கள் தவிர்க்கப்படுகிறது. வெண்டைக்காய் ஒரு ஆரோக்கியத்தின் காவலனாக செயல்பட்டு தேவையின்றி தேங்கும் கழிவுகளையும் நச்சுத்தன்மையையும் உடலை விட்டு வெளியேற உதவுகிறது. வெண்டைக்காயில் பகுதியாக உள்ள உடலுக்கு தேவையான நல்ல உயிர் அணுக்களுக்கு ஊட்டம் தருவதாக அமைகிறது. இந்த பாக்டீரியாக்களால் ஜீரண உறுப்புகள் சீராக நடைபெற ஏதுவாகிறது. வெண்டைக்காயில் பொதிந்திருக்கும் சத்துக்கள் அத்தனையும் உடலாலும் மனதாலும் பலவீனமானவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. பலவீனத்தையும் சோர்வையும் போக்குவது மட்டுமின்றி மனதுக்கு உற்சாகம் தருவதாகவும் மன அழுத்தத்தை குறைக்க வல்லதாகவும் விளங்குகிறது. வெண்டைக்காய் புண்களை அகற்றும் தன்மை வாய்ந்தது.
மூட்டுக்களில் ஏற்படும் தேய்மானத்தையும் மூட்டு தேய்வால் ஏற்பட்ட காயத்தையும் குணப்படுத்தி மூட்டுக்கள் சரிவர இயங்குவதற்கு உபயோகப்படுகிறது. வெண்டைக்காயின் வளவளப்பு தன்மை குடலின் உட்பகுதியில் படிந்து குடல் புண்ணாகாமல் பாதுகாப்பதோடு புண்களையும் ஆற்றுகிறது. மேலும் குடலில் அமிலத்தன்மை செயலிழக்கச் செய்கிறது. வெண்டைக்காய் நுரையீரல் வீக்கத்தையும் மூச்சு விடுவதில் சிரமத்தையும் தணிக்க வல்லது. வயிற்றுக்கடுப்பு ஏற்படுவது, அடிக்கடி மலம் கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு ஏற்படுவதும் வெண்டைக்காயால் தணிகிறது என்று நவீன ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் தொண்டைக்கட்டு, தொண்டை கம்மல், தொண்டை புண்களையும் ஆற்ற வல்லது. கோடை காலத்தில் ஏற்படும் பல்வேறு நோய்களை தணிக்க வல்லதாக வெண்டைக்காய் உள்ளது. வெண்டைக்காயிலுள்ள விட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை தரவல்லது. மேலும் சோர்வினை போக்கக்கூடியது, வீக்கத்தை தணிக்க வல்லது. அது மட்டுமின்றி ஆஸ்மா என்னும் மூச்சிறைப்பு நோயை தணிக்கக்கூடியது. வெண்டைக்காயை அன்றாடம் உணவில் சேர்ப்பதால் இரத்த நாளங்கள், நரம்புகள் ஆகியவற்றின் வீக்கம், அடைப்பு ஆகியவை வராமல் தடுப்பதோடு வந்த பின்னும் குணப்படுத்த வல்ல மருந்தாக பணி செய்யும். வெண்டைக்காயை தாராளமாக உபயோகப்படுத்துவதால் சில வகை புற்றுநோய்களை கட்டுப்படுத்துகிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மலக்குடலுக்கும் ஆசனவாய்க்கும் இடையே மலம் தங்குவதால் ஏற்படும் புற்றுக்கு ஒரு மருந்தாக அமைகிறது. வெண்டைக்காயில் உள்ள மருத்துவ வேதிப்பொருள்கள் முடி போன்ற சிறு சிறு இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறது. இதனால் உடல் ஆரோக்கியமும் மட்டுமின்றி தோலும் மென்மையாகவும் பளபளப்பாகவும் ஆகிறது. வெண்டைக்காயில் உள்ள சத்துக்கள் கண் தெளிவு பெறவும் நல்ல மருந்தாகிறது. அன்றாடம் 2 அல்லது 3 என்கிற எண்ணிக்கையில் வெண்டைக்காயை சாப்பிடுவதால் கண் புரை வருவது ஓரளவு தவிர்க்கப்படுகிறது என்று நவீன ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைப்பதற்கும் வெண்டைக்காய் மருந்தாகிறது. வெண்டைக்காயை உண்பதோடு அதன் வளவளப்பான சத்துவத்தையும் மேற்பூச்சாக பயன்படுத்தால் முகப்பருக்கள் மறைவதோடு முகம் பளிச்சென்று இருக்க உதவுகிறது. மென்மையானதும் அழகானதுமான தோலுக்கு வெண்டைக்காய் உணவு வழி செய்கிறது. மனித உடலின் இணைப்பு பகுதிகளான மூட்டுக்களில் தேய்மானம் ஆகாமல் இருப்பதற்கென இறைவன் ஒருவித வளவளப்பான திரவத்தை சுரக்க செய்துள்ளான். அது எப்போதும் அந்த சுரப்பி சரிவர வேலை செய்யவில்லையோ அப்போது வெண்டைக்காய் கை கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. உணவில் தாராளமாக வெண்டைக்காயை சேர்த்து கொள்வதால் தேய்ந்து போன மூட்டுக்களுக்கு தெம்பாகவும் போதிய சத்தையும் பெற இயலும். நன்றி.